ஏத்த உன் மவன் இந்த உப்புமா பள்ளிக்கூடத்துக்கு போறானேல, அப்புறம் ஏன் அவனை தூக்கிக்கிட்டு அலைத? போனாச்சி, 2 நாள் போனா மூணாவது நாள் ஒரே அழுவ, போமாட்டேன்னு. எனக்கே பாவமா போயிடுச்சு பாத்துக்கோங்க. அதான் நான் அனுப்பல. சரி இப்போ 3.5 வயசு தானே ஆகுது, ஒரேடியே ஒரு 4 வயசுல அனுப்புவோன்னு பாக்கேன். அவன் அப்படிதாட்டி அழுவான், சும்மா கொண்டு போய் விட்டுட்டு வரணும். அப்படியே ஒரு மாசம் போனானா பழகிரும். நீ பாவம் பார்த்தேன்னா அவன் இதான் சாக்குன்னு இதே மாதிரி டெய்லி அழதான் செய்வான். பிசாசு கிழவி எப்படி கோத்து விடுது பாரு. ஏச்சி சின்ன பையன் தானே அவன். சின்ன பையனா? சின்ன பையன் முடிய பாரு, இதெல்லாம் வளர்ந்துச்சுன்னா என்னென்ன அநியாயம் பண்ணுமோ. இரு கிழவி, உன்னைய ஒரு நாள் பாத்துக்கிடுவேன். சும்மா கடங்க, இப்ப எதுக்கு கூப்பிட்டியா அதை சொல்லுங்க. வேற என்னத்துக்கு, பொங்கலுக்கு தான். பொங்கல் வருதுல, பொங்கலுக்கு என்னெல்லாம் செய்ய போறியா, என்ன செய்யணும் அதெல்லாம் கேட்கலாம் தான் கூப்பிட்டேன். ஏச்சி லட்டுங்க அவ இன்னும் வரக்கானும். ஏட்டி அவ ஆத்தாக்காரி வந்திருக்காளாண்டி. அவ ஆத்தாக்காரிக்கு அவ விழுந்து விழுந்து பாக்குத. பனியோடையில பார்த்தேனா நீ? அவ ஏதோ காசு சொத்து வச்சிருப்பா போல. முன்னாடியில எங்க போனானே தெரியல, திடீர்னு கூட்டு வந்து வச்சிருக்கா ஆத்தாவ. என்னத்தையும் 4 காசு கிடைக்கும் நினைக்கால என்னமோ. ஏச்சி அப்படிலாம் சொல்லாதியே, நம்ம லட்டு எவ்வளவு நல்ல பிள்ளை, அவ அப்படிலாம் ஆத்தாள கூட்டு வச்சு பார்க்க மாட்டா. அவ ஏதோ வயசான காலத்துல பாப்புன்னு நினைச்சு கூட்டு வந்து வச்சிருப்பா. ஏட்டி நீ அவளை ரேசப்பட்டவன் நினைக்கன, லட்டு எப்பேற்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும் டி.
அப்படி என்ன தெரியும் என்ன பத்தி சொல்லுங்க கேப்போம்.
இவ என்ன திடுதிப்புன்னு வந்து நிக்கா, எப்படி சமாளிக்கிறதுக்கு? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல டி, ஒண்ணும் இல்ல, உட்காரு உட்காரு, சும்மா சொல்லிக்கிட்டு கிடந்தே நீ வேற.
சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். எதுக்கு இந்த பொட்டக்காட்டுக்கு வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லட்டி, பொங்கல் வருதுல, அதுக்கு ஆச்சி என்னெல்லாம் செய்ய போறிய என்னன்னு கேட்க கூப்பிட்டாவோ, அதான் உன்னையே வர சொன்னோம்.
அடே சரி சரி.
இப்போ காலையில பாத்தியெல்லாம் குளிர, எப்பா வெளியிலே வர முடியல, தண்ணியிலே கைய வைக்க முடியல. மத்தியானம் பாருங்க எப்படி வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு அடிக்கின்னு. எப்ப வெயில் அடிக்கி எப்ப குளிர் அடிக்குன்னு தெரியல. மழை கிழ வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கேன். ஏட்டி கிறுக்கி, நம்ம ஊருக்கு அழகே வெயிலு தான். இங்க வெயில் அடிச்சது நல்லா அந்த மண்ணு ரோடெல்லாம் எப்படி காஞ்சி உட்கார்ற மாதிரி இருக்குன்னு. மழை பெஞ்சதுன்னு வையன் இந்த ரோட்ல நடந்தே அழ முடியாது, ஒரே வலிக்கு வேற விடும். நம்ம ஒரே சத சதன்னு ஆயிரும். வெயிலு தான் நம்ம ஊருக்கு அழகு.
ஆமா ஆமா, ரொம்ப தான் அழகு, நீங்க தான் சொல்லிக்கிடணும். சரி சரி, பொங்கலுக்கு எல்லாம் வாங்குறதுக்கு என்னாச்சு? ரேஷன் கடையில எல்லாம் வாங்கிட்டீங்களா எல்லாரும்?
வாங்கியாச்சிட்டி, ஆனா போன வருஷம் மாதிரி இல்ல. சரி அவ்வளவுதான், இருக்கிறத வச்சு சமாளிக்க வேண்டியதுதான். மீதிய கடை உள்ள போய் வாங்கிக்கிடுவோன்னு இருக்கேன். ஆமாட்டி, எனக்கும் நிறைய பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. நானும் வாங்கணும். இவருக்கு இந்த வாரம் தானே சம்பளம் போடுவாங்க, அதான் இவர் சம்பளம் வந்ததும் காசு தாரேன்னாரு. அதான் எப்படி ஒரு 4-5 தேதி கிட்ட வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் கடையில போய் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வரணும். ஆனா எங்க மாமியா இவ வீட்டுல பொங்கப்படி கொண்டு வந்ததுன்னா வாங்கணுங்க. ஆனா எங்க அம்மாவும் ஒத்த ஆளு, என்ன செய்வாவோ சொல்லு. ஐயோ பாவம், அவட்ட போய் எனக்கு 2000 கொடு 4000 கொடுன்னு என்னால கேட்க முடியுமா? அவ தந்தா நான் வாங்கிக்கிட வேண்டியதான். இல்லைன்னா இவ சொன்னாவோ நீ அதெல்லாம் கேட்க கூடாது, நான் சம்பளம் வந்தது தாரேன்னு இருக்காவோ. என்ன செய்யணும் எனக்கே தெரியல, நானே மண்டை குழம்பி போய் இருக்கேன்.
ஆமா ஆமா, உன் மாமிய நல்லா பொங்கப்பொடி வாங்காம விட்டுருவா. விட்டுட்டு தான் மறு வேலை பாப்பா. நீ பேசாம என்ன செய்ய, உங்க மாப்பிள்ளைகிட்ட காசை வாங்கி உங்க அம்மாட்ட குடு. அப்புறம் உங்க அம்மா தந்த மாதிரி உங்க அத்தைகிட்ட குடு, பிரச்சனை எதுவும் வராது.
ஏட்டி அதுக்கு எப்படி உன் அம்மா சம்மதிப்பாவோ? ஆமாக்கா, அதான்க்கா உண்மை. எங்க ஆத்தாக்காரிட்ட சொன்னா அவளுக்கும் புரிஞ்ச ஆளாது. என்னமும் செய்தா அவளும் பொங்கப்பொடி தரணும் பொங்கப்பொடி தரணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. தந்தா கொண்டு போய் கொடுப்பேன், இல்லைன்னா என் வீட்டுக்காரர் தரதை வச்சு வாங்கணும். ஏட்டி ஆமாட்டி, வீட்டுக்காரர் வரதை வச்சு வாங்கு. உங்க மாமி அப்படி சொன்னா சொல்லிட்டு கிடக்கா, அவளால சொல்லத்தானே முடியும், அவாட்டு புலம்பிக்கிட்டு கிடக்கட்டும்.
ஆமாப்ல, அப்படி நினைச்சிட்டு ஒரே மனசா இரு. உன் மாப்பிள்ளை காசு தருவார்ல, அப்போ வாங்கிட்டு வா, நம்ம சந்தைக்கு போவோம். நாங்கெல்லாம் எப்படியும் போகணும், அப்போ போய் வேணுங்கதை வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி பாப்போம். ஏட்டி பொங்கலுக்கு யார் வீட்லயாவது வெள்ளை இல்ல அடிக்கலா?
ஆமாக்கா, என் வீட்டுல அடிக்கேன். எங்க அம்மா வந்திருக்கால, அவளை வச்சுதான் அடிக்க போறேன்.
ஏட்டி உங்க அம்மா வயசான ஆளுல, அவளை வச்சு ஏன் அடிக்க போற? எதுவும் வேலைக்கு ஆளுகளை கூப்பிட்டுக்கிட வேண்டியதானே? ஐயோ பாவம், பாடப்படுத்தாதடி.
யாச்சி, எங்க அம்மா வச்சு அடிக்க போறேன்னா எங்க அம்மா வச்சு அடிக்க போறேன் அந்த இது இல்ல ஆச்சி. எங்க அம்மா காசு தருவா, அதை வச்சு அடிக்க போறேன்னு. அவளை வச்சுதான் நானே நிறைய காரியம் சாதிக்கணும். இப்ப வேற அவ வந்து வீட்டுல இருக்காளா, அவட்ட அது இது சொல்லி காசு கேட்டிருக்கேன். அவளும் தாரேன் இருக்கா. அதான் அவ காசு தந்துதான் அவளை வச்சு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும் நாலு ஆட்களை கூப்பிட்டு.
ஏட்டி வெள்ளை அடிக்கணும், அப்ப சீக்கிரம் அடின்னு 2 வாரம் தானே இருக்கு பொங்கலுக்கு.
ஆமாட்டி, பிளாக்கி அடிச்சிட வேண்டியதுதான்.
ஏச்சி நீங்க உங்க வீட்டுல வெள்ளை அடிக்க போறீங்களா? ஏட்டி வீட முதல்ல பூச போறியான்னு கேளு. நானே வீடு கட்டி பாதி கெட்டாம இருக்கு, மேல் பூச்சே இன்னும் பூசல. பூசினா தானே வெள்ளை அடிக்கலாம். அந்த வீடு நான் என்னைக்கு கட்டி முடிச்சு என்னைக்கு வெள்ளை அடிக்கவோ? அடுத்த வருஷம் பொங்கலுக்காக நான் அந்த வீடு கட்டி முடிச்சு வெள்ளை அடிக்கணும்.
அதுவும் சரிதான்.
ஏட்டி உங்க வீட்டுல வெள்ளை அடிச்சாவனு எனக்கு கொஞ்சம் வெள்ளை கலர் பெயிண்ட் மட்டும் எடுத்து வைப்பியாட்டி இந்த கோலம் போடுறதுக்கு?
இவ ஒரு கோல பைத்தியம். ஏட்டி கோலம் போட பெயிண்ட் எதுக்கிட்டே ஏட்டி சுண்ணாம்பு கலக்கிய நல்ல கோலம் போட்டேன்னா அது ஒரு ஒரு மாசத்துல பெயிரும். பெயிண்ட்டுட்டு கோலம் போட்டேன்னா அது அப்படியே இருக்கும், பாத்துக்கோ.
ஏட்டி பிளாக்கி, ஆமா பெயிண்ட் எல்லாம் கோலம் போடாத, அது அசிங்கமா இருக்கும். அப்புறம் உன்னால மாடல் மாத்தி மாத்தி போட முடியாது. சுண்ணாம்பிட்டு போடு. போட்டேன்னா ஒரு 2-3 மாசத்துல அழிஞ்சிரும். அடுத்த வருஷம் புது மாடலா புது கோலமா போட்டுக்கிடலாம். நான் எப்போதும் சுண்ணாம்பிட்டு தான் வீட்டுக்குள்ள அந்த வெளியில இந்த கம்பி இழுக்கெல்லாம் போடுவேன், அதே மாதிரியே போடு. அப்படியாக்கா? சரிக்கா சரி. அப்ப நீங்க சுண்ணாம்பு கலக்கும் போது எனக்கு கொஞ்சம் தருவீங்களா? ஆமா, சுண்ணாம்பு கலக்கிறது பெரிய விஷயம் பாரு. ஆமாட்டி தாரேன். பொங்கல் அன்னைக்கு தானே முத நாள் உட்காந்து சுண்ணாம்பு கலக்கி போடுவோம். நல்லா சுண்ணாம்பு கலக்கிட்டு நல்லா ஒரு வெள்ளை துணியை கையில முக்கிட்டு அப்படியே போட்டேன்னு வையேன், சூப்பரா வெள்ளை கலர்ல இருக்கும். அதுக்கு மேல நம்ம அடுப்பை வச்சு பொங்க விடணும். ஆ சரிக்கா.
ஏக்கா, அடுப்புன்னு தான் ஞாபகம் வருது. அன்னைக்கு சொன்னியெல்லாம் மண் அடுப்பு வாங்கணும்னு. எனக்கும் வாங்கணும், வேற யாருக்கும் வாங்கணுமா அடுப்பு பொங்கலுக்கு?
ஏட்டி ஆமா, எனக்கும் வாங்கணும். ஆச்சி உங்களுக்கு?
எனக்கெல்லாம் அடுப்பு நல்லாதான் இருக்கு, எனக்கெல்லாம் அடுப்பு வேண்டாம். நீலாம்பரி உனக்கு எதுக்கிட்டே அடுப்பு? உங்க வீட்டுல தான் இருந்துச்சு அடுப்பு. ஆமாச்சி இருந்தது. அதை என் மவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? அதை கவுத்தி போட்டு மேலே ஏறி என்னத்தி எடுக்க போறேன்னு ஏறி இருக்கான். கீழே அது நொறங்கி தள்ளிட்டு எவனாவது மண் அடுப்பு மேல ஏறி நிப்பானா சொல்லுங்க? அதுக்கு அவ்வளவுதான் அறிவு இருக்கு.
ஏக்கா உங்க பையனாவது பரவாயில்ல, ஏதாவது தெரியாம பண்ணிட்டான்னு சொல்லலாம். என் வீட்டுல இருக்கு பாருங்க ஒரு பக்கி. அந்த பக்கி என்ன தெரியுமா செஞ்சுச்சு? என் மண் அடுப்பை எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டு கரைச்சி அது கேஸ் அடுப்பு பண்ண போறேன்னு என்னத்தையோ பண்ணி குழப்பி அதை உடச்சி நொறுக்கி பம்பாக்கி தூர அள்ளி போட்டுச்சு தெரியுமா? எந்த கிறுக்குக்காவது இப்படி தோணுமா? மண் அடுப்பை கரைச்சி கேஸ் அடுப்பு பண்ண போறேன்னு அதை அப்படி பண்ணிட்டு.
ஏட்டி மண் அடுப்புல இருந்து எப்படி கேஸ் அடுப்பு பண்ண முடியும்? முதல்ல அதை எப்படி கரைக்க முடியும்? அதான் கரையாத அடுப்பு.
அதாட்டி சொல்லுதேன், அவனுக்கு அப்படி அறிவா மூளை வேலை செஞ்சிருக்குன்னு. நல்லா நொறுக்கி அள்ளி தண்ணியில போட்டு கரைச்சிருப்பான், வேற என்ன செஞ்சிருப்பான்?
எனக்கு ஒன்னும் ஆச்சரியம் இல்ல. ஆத்தால பாதியாவது மாவன் இருக்க மாட்டானா? ஆத்தா இப்படிதான் வேண்டாத எனக்கு யாரும் செய்வா, அதே மாதிரி அவனும் செஞ்சிருக்கான்.
ஏச்சி நான் என்ன அப்படியே செய்து என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டியே?
அவளுக்கு கிடக்காவட்டி, அவளுக்கு என்ன தெரியும் இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் என்ன பாடுபடுத்துதுன்னு. நான் இங்க இன்னொன்னு வேற கையில வச்சிருக்கேன். இது வளர்ந்து இன்னும் என்னெல்லாம் செய்ய போதும். ஏட்டி பொங்கலுக்கு கோலம் போட கோலப்பொடி வாங்கணும், அதை மறந்துடாதீட்டி. கலர் கோலப்பொடி வேணும்.
இவா ஒருத்தி சரிட்டி சரி வாங்கும். ஆனா நீ இப்ப வீட்டு முன்னாடி வந்தவன்ட்டு தான் நிறைய கலர் கலரா வாங்கினிட்டி கோலப்பொடி, அதை என்ன செஞ்ச?
ஏட்டி அதுல கலர் பொடி நியூ இயர்க்கு கொடுத்தோம்லாட்டி, அதுல எல்லாம் காலி ஆயிட்டு. அதுல நிறைய கலர் வேற மிஸ் ஆகுது தெரியுமா? கிளிப்பச்சை கலரு, அதுக்கப்புறம் இன்னொரு இந்த டார்க் வயலட் கலர்லாம் கிடைக்கவே மாட்டிக்கிட்டி. இந்த சந்தையில தான் போய் பார்க்கணும்னு வச்சிருக்கேன். ஏட்டி டார்க் ப்ளூ கலர் ஏன்ட்ட இருக்கு, ஏன்ட்ட வேணா வாங்கிக்கோ, நிறைய தான் கிடக்கு. ஏக்கா அப்படியாக்கா? அப்ப எனக்கு கொஞ்சம் தாங்கன்னு, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். ஏம்மா கோலம் பிடிக்க என்னெல்லாம் டைலாக் சொல்லுதா பாரு. சரிட்டி கோலம் போடுறது போடுறது, ஆச்சி வீட்லயே வந்து நல்ல கோலமா போட்டு விடுங்கட்டி பொங்கலுக்கு. ஏச்சி நீங்க தான் வீடே இன்னும் கெட்டி முடிக்கல நீ எல்லாம். ஏட்டி வீடு சவர தாண்டி பூசல, ஆனா வாசலே வீட்டுக்குள்ள தரெல்லாம் போட்டுதான் இருக்கு, அதுல வந்து போட்டுத்தாங்க. ஆ சரி ஆச்சி சரி, நாங்க வந்து போட்டு தரோம்னா கோலம் பொங்கலுக்கு முத நாள் போடுவோம் எல்லாரும் சேர்ந்து. ஏட்டி இன்னொன்னு கேப்ப, நீ கோவப்படக்கூடாது.
என்ன சரி சொல்லி தொலை. என்ன டீ?
நான் நியூ இயர் முன்னாடி உன்கிட்ட கேட்டமுலாட்டி பொங்கலுக்கு அந்த கோலப்பொட்டி வப்பாவலான்னு அந்த அண்ணன்ட்ட கேட்டு சொல்லுதானே, நீ சொல்லவே இல்ல. வருஷ வருஷம் வப்பாவோ, இந்த வருஷம் ஏதோ வைக்க மாட்டோங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காவோ. எனக்கு வேற பயமா இருக்கு தெரியுமா. கோலப்பொட்டி வச்சாதான் எனக்கு அந்த பொங்கலே பொங்கல் முடிஞ்ச மாதிரி இருக்கும் தெரியுமா. ஏட்டி ஆமா, அத ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டா இந்த வருஷம் கோல போட்டி எந்த போட்டியுமே இருக்காதுங்க மாதிரி.
உங்களுக்கு உங்க கவலைன்னு அதெல்லாம் வப்பாவோ, நான் எதுக்கு இருக்கேன்? நான் அந்த அண்ணன்ட்ட கேட்கேன். அதெல்லாம் வைக்காம எங்க போயிருவாவோ? கோலை போட்டி வச்சே ஆகணும். கோலை போட்டி, அதுக்கப்புறம் அந்த பானை உடப்பாவோல அந்த போட்டி, எல்லா போட்டியும் இருக்கும். பொங்கலுக்கு அடுத்த நாள் தானே வப்பாவோ? அதெல்லாம் கேட்கேனா. அதெல்லாம் கோலை போட்டி வைக்காம எங்க போயிட போறாவோ?
ஏட்டி போன வருஷமும் நீ தானே இப்போ கோலத்துல மொத பரிசு வாங்கினானே? ஆமாச்சி நான் தான் வாங்கினேன். எவ்வளவு பெரிய குத்துமணி பாத்தியலா கிஃப்ட கொடுத்தாவோனே. நான் அதுலதான் தண்ணி ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் எப்படியும் போட்டி அப்பாவோ கொடை கிடம் கொடுப்பாவோன்னு இருக்கேன் நான். அதை தான் வாங்கணும். அதான் எனக்கு ஒரே ஆசை பாத்துக்கோங்க.
பொங்கலுக்கு எல்லாரும் ட்ரெஸ் கிஸ் எடுக்க போறீங்களா எப்படி?
நாளா எடுக்கல, தீபாவளிக்குள்ளதே இருக்கலான்ட்டாவோ, அதனால எடுக்கல. எனக்கு நீங்கெல்லாம் சேர்த்து எடுத்துருவீல்ல, அதான் ட்ரெஸ்.
நாங்க எப்ப சொன்னோம் எடுத்து தரோன்னு?
ஏட்டி நீ சும்மா இரு. ஒரு ஆளு பெரிய ஆள் இருக்காவோ, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க என்ன ஆயிட போகுது? நாங்க எடுத்தாராச்சி, நாங்க எடுத்தார, நான் எப்படி எடுக்க போவேன்? இந்த வருஷம் நான் வீட்டுல வெள்ளை அடிக்கல பாத்தியெல்லாம், என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன் வெள்ளை அடிக்கிறதுக்கு காசு தரல, அதனால இந்த வருஷம் நான் ட்ரெஸ் எடுத்தே தீருவேன்னு. அதனால எப்படி நான் ஜவுளி கடைக்கு போவேன்? அப்போ ஆச்சிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவேன்.
ஏக்கா அந்த புது பொண்ணு அவளுக்கு இந்த வருஷம் தலை தீபாவளி தானே அவ புச்சிமாக்கு.
ஆமான்னு மறந்தே போயிட்டேன் பாரு. அப்போ இந்த வருஷம் அவ வீட்டுல ஜே ஜேன்னு தான் இருக்கும். அவ 3 பானை வைக்கணும்லானே, வீட்டுக்கு வெளியில தானே வச்சு விடுவாவோ? ஆமா ஆமா, தலை பொங்கல்னா 3 பானை வைக்கணும், இல்லைன்னா 2 பானை வச்சா போதும். வெள்ளை பொங்கலும் சக்கரை பொங்கலும். தலை பொங்கல்னா கூட ஒரு பானை வைக்கணும் வப்பாவோ. அது இல்லாம ஏட்டி பணம் ஓலைலாம் வாங்கணும்லாட்டி வருமாட்டி, இந்த வண்டி கிண்டி வந்து ஆச்சிட்டு சொல்லுங்க வாங்குறதுக்கு. ஆமாச்சி, அதைத்தான் நானும் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த வண்டி மாட்டு வண்டியில கொண்டு வருவாவோல்ல அந்த பணம் ஓலைய, அதை ஒரு 2-3 நாள் முன்னாடி வாங்கி நம்ம நல்லா வெயில்ல போட்டோன்னு வைங்களேன், காலங்காத்தால எரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா நம்ம 6 மணிக்குள்ள பொங்கல் விட்டு இறக்கிடணும் பாத்தீங்களா? ஆமாட்டி, சூரிய உதயத்துக்கு முன்னாடி விட்டு இறக்கணும் பாவா. ஆனா என்னால எங்க முடியுது, நான் 6 மணிக்கு தான் பானையவே தூக்கி வைக்கேன். நான் பேசாம இந்த வருஷம் கேஸ்லயே விட்டுறலாமான்னு பாக்கேன் பொங்கலை. இது வீட்டு வாசல்ல வச்சு பொங்க விட்டா நல்லா இருக்கும். கேஸ்ல வச்சு விடுறதுலாம் என்ன நல்லா வாட்டி இருக்கும். நல்லா வீட்டு முன்னாடி மண்ணடுப்பை வச்சு நல்லா நம்ம இந்த பனை ஓலைய வச்சு நல்லா எரிச்சு நல்லா கலஞ்ச தண்ணியை விட்டு அதுல நல்லா வெள்ளை சோறு பொங்கி போட்டோன்னு வையேன், அப்படி மணமா இருக்கும். கேஸ்ல பொங்கினா அந்த மணம் வருமா? யாச்சி, ஆனா நான் வெள்ளை அரிசி போட மாட்டேன் கேட்டியலா, நானா சம்பா அரிசி தான் போடுவேன். எனக்கு அந்த சிவப்பு அரிசியில பொங்கல் பொங்குனாதான் அப்படி மணமா இருக்கும், ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஏக்கா பொங்கலுக்கு அப்ப நீங்க எத்தனை காய் வைப்பிய?
அந்த நேரம் வேலை கொஞ்சம் கூட தான் இருக்கும், என்ன செய்ய. ஆனா நான் எல்லா காயிலையும் ஒண்ணு ஒண்ணு வச்சு சாமி கும்பிடணும் பாத்தியா, அதனால எல்லா காயும் இருக்குமா, ஒரு 5-6 கறி வச்சிருவேன். வச்சு அன்னைக்கெல்லாம் அம்பிட்டே திங்க முடியாது, எல்லாத்தையும் ஒன்னா போட்டு சுட வச்சேன்னு வைங்களேன், அடுத்து 2-3 நாளுக்கு அதான் கறி. சுண்டக்கறியும் பொங்கலையும் வச்சு தின்னா அவ்வளோ ருசியா இருக்கும். அது போக தோசைக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா சுண்டக்கறி. ஆமாக்கா, அந்த சுண்டக்கறி டேஸ்ட் எதனாலையும் அடிச்சுக்கிட முடியாது. இது ஆச்சியெல்லாம் 5-6 கறியெல்லாம் செஞ்சுக்கிட மாட்டேன், ஆச்சி ஒரு கறி செய்வேன். நீங்க எல்லாரும் செஞ்சீங்கன்னா எனக்கு கொண்டு வந்து தாங்கண்ணே.
ஆமாக்கா நானும் தான் என்னத்தையும் 2 கறி செய்வேன், 5-6 கறியெல்லாம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தெம்பு கிடையாது. நீங்க வச்சேன்னா எங்களுக்கும் கொஞ்சம் தாங்க.
தாரேன் டி தாரேன், எல்லாரும் வாங்க என் வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோங்க, அவ்வளவுதானே.
இக்கா உங்க மாமியா பொங்கப்பொடி எதுவும் கேட்கலையா?
அவ கிடக்கா பானாத்தி. எனக்கு இன்னைக்கு நேத்தா கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. நான்லாம் அதெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டேன். இவரும் அப்படிதான், கேட்டா கேக்கா, எங்க வீட்டுல கொடுத்தா வாங்கிக்கிடுவேன், இல்லைன்னா பேசாம இருப்பேன்.
அதுவும் சரிதான். அப்ப எல்லாரும் சேர்ந்து சந்தைக்கு போவோம்னு, சந்தைக்கு போகும்போது கூப்பிடுதே, எல்லாரும் வந்துருங்க. போய் பொங்கலுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ சரி சரி. இவ்ளோ பேசுனியே, இன்னொரு முக்கியமானதை மறந்துட்டியே பாத்தீங்களா? என்னது பணங்கிழங்கு. பனங்கிழங்கு பொங்கலுக்கு தானே வரும். அதுல கூட ரெண்டு கட்டு வாங்கணும் இந்த தடவை, கேட்டீங்களா?
ஏட்டி ஆமாட்டி, பனங்கிழங்கு வாங்கணும் பாத்தியா, அது மறந்துட்டு பாரு. சந்தையில போய் பார்த்தா எல்லாம் ஞாபகம் வந்துடும் நம்மளுக்கு. இங்க இருக்கிறதுனால ஒன்னும் ஞாபகம் வர மாட்டேங்கி. அதை கூட கொஞ்சம் வாங்க தான் செய்யணும். அவிச்சு நல்லா காய போடனா கூட நம்ம தின்னுக்கிடலாம். அதுல எவ்வளவு சத்து இருக்கு பாத்தியா சொல்லுதாங்க.
ஆமாட்டி, பனங்கிழங்குல அவ்வளோ சத்து இருக்கு. நம்ம அந்த பொங்கல் நேரத்துக்கு தானே அதை வாங்கி அவிக்கும். மற்ற நேரமும் அவிச்சு சாப்பிடுறதுதான் நல்லது. அது எங்க கிடைக்கானா பாத்தியா? எனக்கும் ஆசைதான், ஆனா கரும்பு கிழங்கெல்லாம் எங்க திங்க முடியுது? பல்லு நம்மளுக்கு பலம் இல்ல.
ஏச்சி கவலைப்படாதீங்க, இந்த தடவை உங்களுக்கு கரும்பை வாங்கி ஜூஸ் போட்டு தாரேன். பனங்கிழங்க நல்லா காய வச்சு பொடி பண்ணி தாரேன். எல்லாம் தின்னுங்க. எத்தனை வருஷம் இருக்க போறீங்களோ என்னமோ. அது வேற, அடுத்த பொங்கலுக்கு நீங்க இல்லைன்னா அப்புறம் எங்களுக்கு திங்கும் போது இதே ஞாபகமா இருக்கும். அதனால இந்த பொங்கலுக்கு எல்லாத்தையும் தின்றுங்க.
ஏட்டினா அதெல்லாம் பல்லு தான் சரியில்லை கேட்டியா? ஆனா நான் இன்னும் 10 பொங்கலுக்கு இருப்பேன்டி, கவலைப்படாத.
சரி ஆச்சி சரி, நான் சும்மா சொன்னேன். சரி எல்லாரும் கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு பாருங்க. உட்காந்து பேசுனது நேரம் போனதே தெரில. இப்ப எல்லாரும் கிளம்புவோம். அடுத்து நம்ம சந்தைக்கு போகும்போது எல்லாரும் வந்துருங்க. ஏக்கா நீங்க இந்த பையனை அந்த சந்தைக்கு போகும்போது உங்க அத்தைகிட்ட விட்டுட்டு வாங்கக்கா. இந்த பையனையும் தூக்கிக்கிட்டு எல்லா சாமானையும் தூக்கிட்டு நம்மளுக்கு வர முடியாது.
ஆமாட்டி ஆமா, எங்க அத்தைட்ட விட்டுட்டு வருவேன். இல்லைன்னா இவர் அன்னைக்கு லீவு தான், வீட்டுல தான் இருப்பாரு. அவர்கிட்ட விட்டுட்டு நான் வாரேன். ஆ சரிடி சரி, கிளம்புமா அப்போ?